என்னுள்ளே வெங்கடவன் தான் கடவுளாகத் தலைப்பட்டு ஒளிர்வதனால் ஊன்கட்டு உயிர்கட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கட்டு அதுவாய் நடுநின்றமையான வான்கடவுளாக வழங்குதலை யார் அறிவாகார். யானொடு தான் என்னும் இருவோரும் அன்றிக்கே யானொடு தான் என்னும் இருவோரும் அன்றிக்கே நான் எனும் சொற்பொருளை நாடி இதயத்தடத்து நான் கட நன்கு ஆடி நயவேலோர் எம்பாவாய். யான் பரம் என்ற செருக்காது என்னுள்ளே வெங்கடவன் தான் கடவுளாக தலைப்பட்டு ஒளிர்வதனால் ஊன்கண்டு உயிர் கண்டு உணர்வு கட்டு என் உள்ளமும் போய் நான் கேட்டு அதுவாய் நடு நின்ற மெய்ஞான வான்கடவுளாக வழங்குதலை யார் அறிவார். யானோடு தான் என்னும் இருவோரும் அன்றிக்கே நான் எனும் சொன் பொருளை நாடி இதயத்தடத்து நான் கட நன்காடி நயவேலோரெம்பாவாய். நான் எனும் சொன் பொருளை நாடி இதய தடத்து நான் கட நன்கு ஆடி நயவேலோர் எம்பாவாய் நயவேலோர் எம்பாவாய்.
பூஜயாமி. பரமாச்சாரிய நமகா ஜங்கே பூஜயாமி. வாசமோதகாய நமகா கட்டிம் பூஜயாமி. பரமாத்மாய நமகா நாபிம் பூஜயாமி. ஆவத்த பார்ஸ்வே பூஜயாமி. ஹிருதயம் பூஜயாமி. கண்டம் பூஜயாமி. கரௌ பூஜயாமி. வாசம் பூஜயாமி. தந்தான் பூஜயாமி. முகம் பூஜயாமி. ஜிஹ்வான் பூஜயாமி. நேத்ரே நேத்ரே பூஜயாமி. பூஜயாமி.
சர்வாத்மனே நம.
சர்வானங்காணி பூஜயாமி.
ஓம் மகாசே நம. ஓம் சேன ஜாதாய நம.
ஓம் ஸ்ரீரமணாய நம. ஓம் குரவே நம. அகண்ட சம்விதாகாராய நம.
ஓம் மகோஜசே நம. ஓம் காரணோద్భవాయ நம.
ஜகத்பிதாவதாராய நம. ஓம் ஸ்ரீ பூமிநாத சதலோதிதாய நம. ஓம் பராசரக்ரோத்தம்சாய நம.
ஓம் சுந்தராய நம.
நம. ஓம் கமனீயஸ்ரீதாய நம. சகாயாம்பா சகாயவதே நம. ஓம் சோனாஜலமகோலீன மானசாய நம. ஓம் ஸ்வர்ணஹஸ்தகாய நம. ஓம் ஸ்ரீமத்வாதசாந்த மகாஸ்ரீலப்த வித்யோதயாய நம. ஓம் மகாசக்திவாதன பிரபுத்தாய நம. ஓம் பரமார்த்தவிதே நம. ஓம் தீவிராய நம. ஓம் பித்ருபதான்வேஷிணே நம. ஓம் இந்துமணினா பித்ருமதே நம. பித்ராதேசரசோரசைல பிராப்தாய நம. ஓம் தபோமயாய நம. ஓம் உதாசீனாய நம. மகாயோகினே நம. மகோத்சாகாய நம. உதாக்ஷதயே நம. ஓம் சாந்த சங்கல்ப சம்ரம்பாய நம. ஓம் சத்சந்திரஜே நம.
ஓம் சவித்ரே நம.
ஓம் ஸ்திராய நம. ஓம் தபசே நம. ஓம் மகர்ஷயே நம. ஓம் பகவதே நம. ஓம் ஈட்யாய நம. ஓம் பூமவித்யா விசாரதாய நம. ஓம் விமலாய நம. ஓம் தீர்க்கதர்ஷனே நம. ஓம் ஆப்தாய நம. ஓம் ருஜுமார்த்தே விரதாய நம. கணேச முனிபிருங்கேன
கணேச சேவிதாங்கிரிசரோருகாய நம.
ஓம் கீதாபதேசாராதி கிரந்த சம்சின்ன சம்சயாய நம.
ஓம்
வர்ணாசிரமமதாதீனாய நம. ஓம் ரசஜ்ஞாய நம. ஓம் சௌமியாய நம. ஓம் ஆத்மவதே நம. ஓம் சர்வாவணிமதஸ்தானார்த்த வித்யாபிரகாசகாய நம.
ஓம் அவிச்சுத நிஜப்பிரஜாய நம. ஓம் நைசர்கிக மகாதபசே நம.
ஓம் கமண்டல ஓம் புருஷோத்தமாய நம. ஓம் ரமண சத்குருவே நம.
நானாவித
பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
காஞ்சி மகாஸ்வாமினே நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அபீத குச்சாம்பா சமேத அருணாச்சலேஸ்வராய நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
வேதாத்மமேகம் புருஷம் மகாந்தம்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதீபதயே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆபீத குஜாம்பாள் சமேதஸ்ய அருணாச்சலேஸ்வர சுவாமினே நம. யோகாம்பிகா சமேதஸ்ய ஆத்மநாத சுவாமினே நம. சகாயாம்பா சமேதஸ்ய பூமிநாத சுவாமினே நம. மீனாட்சம்பிகா சமேதஸ்ய சோமசுந்தரேஸ்வர சுவாமினே நம. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் திருவடிகளே சரணம். காஞ்சீநூபுரரத்ன கங்கணல சத்கேயூரஹாரோஜ்வலாம் காஷ்மீராருண கஞ்சு காஞ்சித குசாம் கஸ்தூரிகா சச்சிதாம் கல்ஹாராஞ்சிதாஸ்தயுக்மரசிதாம் காருண்ய கல்லோலினீ காமாட்சீம் கலயாமி கல்பலதிகாம் காஞ்சிபுரி தேவதாம். காமாரி காமாம் கமலாசனஸ்தாம் காமிய பிரதானவிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசம் கனகப்பிரபாசம் காமாட்சி தேவிம் கலயாமி சித்தேகே. சதா பாலரூபாபி விக்னார்த்தி ஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராதிபிருக்யா கணேசாப்திதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திகீம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோகாரி தேகம் அகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜே லோகபாலம். எந்தாயும் நீ எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பர வேலவ தந்தது அதனால் பூமேலயல் போய் புணர்வி நாமே நடவி நடவீரினியே. ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணி போகீந்திர போக மணிரஞ்சித புண்ணியமூர்த்தேகே யோகீச சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாசாதி பாகவத புங்கவ கிருன்னிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி கராவலம்பம் மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியேனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமுறை கிருபானந்த வாரியார் சுவாமி திருவடியில வணங்கி, ஆபீத குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி திருவடியில வணங்கி, எல்லாம் வல்ல ஸ்ரீ பகவானுடைய திருவடியிலே வணங்கி, அபிராம சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமி திருவடியிலே வணங்கி, சோழ மகா கணபதியை வணங்கி, அபிராமி பட்டருடைய திருவடிகளை வணங்கி, வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் திருவடிகளாம் வணங்கி, இந்த மார்கழி மாத சிந்தனையிலே அபிராமி அந்தாதிலே 16வது பாடலை சிந்திக்கக்கூடியது. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்து ஒளிரோ, கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அளி அரியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அளியேன் அறிவளவர்க்கு அளவானது அதிசயமே. கிளிரூபமா பார்த்து பாடிய அற்புதமான பாடல். அந்த கிளியோட பாடும்போது அம்பாளை அழகாக கொஞ்சலாம். அம்பாள் எப்படி கிளி ரூபத்திலிருந்து அடியார்களுக்கு எப்படி அருள் செய்திருக்கிறாள்.
அதனால அபிராமியை கிளிரூபமாக பார்த்து தான் ரசித்த காட்சியெல்லாம் இங்க சொல்றார் நமக்கு. அபிராமி பட்டருக்கு முன்னாடி நிறைய மகான்கள் அம்பாள கிளியா பாவித்திருக்கார். மயிலே மடப்பிடியே கொடியே இளமான் பிணையே குயிலே பசுங்கிளியே அன்னமேயே. மயிலே மடப்பிடியே கொடியே இளமான் பிணையே குயிலே பசுங்கிளையே அன்னமே. இப்படி யார் பாடினா சரஸ்வதி அந்தாதி பாட கம்பர் இப்படி சரஸ்வதி கிளியா பாவித்திருக்க. திருமூலர் இன்னும் அழகா மேல போறார். பூங்கிளி தங்கும் புரி குழலாளன்று பாங்குடன் ஏற்ப பராசக்தி போற்றே. அம்பாளை அப்படி அவரு கிளியாக பாவித்திருக்கிறார். அதனால்தான் சில ஸ்தலத்துல அம்பாளுக்கு கிளி பேர்லயே உண்டு. அச்சரப்பாக்கத்துல அம்பாளுக்கு பேர் பாலசுகி. தமிழ சொன்னா இளங்கிளியாள், பாலசுகி, சுகினா கிளி. இந்த கிளி ரூபத்துல ரெண்டு மகான்கள் நமக்கு ரெண்டு பெரிய விஷயங்க பண்ணாங்க. அப்படி கிளி ரூபத்திலே வந்தவர் தான் நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைச்சது. சுகபிரம்ம மகரிஷி அவர் கிளி ரூபத்தில் தான் ஸ்ரீமத் பாகவதம் பாடினார். அது மாதிரி அருணகிரிநாதர் கிளியாக ரூபம் எடுத்து பாடிதான் கந்தர் அனுபூதி. அதனால கிளிக்கும் அம்பாளுக்கும் முருகனுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. அருணகிரிநாதர் கிளியா வந்து சில பேர் சொல்றா மீனாட்சி தோல்ல அவதான் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றா. சில பேர் இல்ல முருகன் தோல்ல அமர்ந்திருக்கார், இன்னும் எல்லாம் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு வியாக்கியானங்கள் அதில் சொல்லப்படுகிறது. அது மாதிரி குமரகுருபரர் அது மீனாட்சி கல்வன்பால நிறைய இடத்துல மீனாட்சி கிளி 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 என்று பாவித்து அற்பமாக. ஏன் இப்படி இந்த கிளியை பாடுறதுக்கு காரணம் அப்படி அபிராமி பட்டருக்கு தோன்றினா, அவர் மிகச்சிறந்த சாக்த உபாசகர். காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம்ல இந்த அரிசம வழிபாட்டுல அவர் மிகச்சிறந்த சாக்த பக்தர். அதனால இந்த சாக்த யந்திர சாஸ்திரங்கள் மந்திர சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா அம்பாளை அவர்கள் கிளியாக வர்ணிக்கும் பழக்கம் உண்டு அப்படின்னு நான் சொல்லல.